ராகுல் இந்த பக்கம் போனால் தெரிச்சு அந்த பக்கம் குஜராத்துக்கு போயிட்டுருக்காரு, குஜராத்துக்கு ராகுல் போனால் ராஜஸ்தானுக்கு போயிட்டுருக்காரு. அவரை கூட்டு வந்து ஒரே மேடையில் வச்சு என்ன ஆகுது? உன் தேவைக்கு என்னை வளர்த்து விட்டுட்டு என்னை வச்சுக்கிட்டு கடைசியில் இப்போ என்னையும் சிக்க வைக்கிற ஆட்சியில் இருக்கும்போதே உன்னை என்ன பண்ணுறோம் பாரு, நீ ஆட்சியில் இருந்தால் தானே, நாங்கள் இப்போ எதிர்கட்சிக்காரனோட சேர்ந்துடுறோம் போ, நாங்கள் போய் அப்ரூவராக மாறிடுவோம். கேட்டால் நீ தான் எல்லாத்தையும் செய்ய சொன்ன.
ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாமும் பகையாளி ஆயிட்டாங்களா? அதானிங்கிற பேரை ஜி உச்சரித்து இன்னைக்கு உலகமே பார்க்கக்கூடிய சூழல் வந்திருக்குங்கிறதுனால
இப்போ அமெரிக்காக்காரன் என்ன நினைப்பான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் விட்டு வச்சேன், போட்டு விட்டு வச்சேன், இப்போ கடைசியில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு இன்னி போட்டு தெரியும்.
ஹிண்டன்பர்கெல்லாம் போட்டு இது பண்ண.
அக்னி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்துக்கு போகும், 108, 109, 111, 12 வரைக்கும் போயிடும். 2 நாளில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சோடனே மழை அடித்து ஊற்ற ஆரம்பிக்கும். இந்த மழை வந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த மழை வரும், மக்கள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜி கிட்ட பல கேள்விகள் கேட்குறாங்க. அதில் குறிப்பாக 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அப்புறம் ஹிந்து என்ராம் 3 பேருமா சேர்ந்து நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, நீங்களும் ராகுல் காந்தி ஒன்னான்னு ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஐயோ, அது எப்படி வர முடியும்? அது ராம் என்ராம் பாருங்க, கடைசி நேரத்தில் கொண்டு போய் தண்டவாளத்தில் இந்த பழைய சோலைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ்லேருந்து தப்புறேன்னு போய் தண்டவாளத்தில் போய் கால் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு இங்கிட்ட ட்ரெயின் வரும், இங்கிட்ட போலீஸ் துரத்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி என்ராம் கொண்டு போய் தண்டவாளத்தில் கொண்டு போய் மோடியை சிக்க வைக்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. போன ராகுல் முன்னாடி வந்து டிபேட் பண்ணுனா அந்த ஆள் இங்கிட்டு ராகுல் இந்த பக்கம் போனால் தெரிச்சு அந்த பக்கம் குஜராத்துக்கு போயிட்டுருக்காரு, குஜராத்துக்கு ராகுல் போனால் ராஜஸ்தானுக்கு போயிட்டுருக்காரு. அவரை கூட்டு வந்து ஒரே மேடையில் வச்சு என்ன ஆகுறது? ஏன்னா மறைமுகமாக மாறி மாறி பிரச்சாரம் பண்ணும்போது இவ்வளோ பொய்யும் பரட்டும் புத்தலாட்டம் பண்ணும்போது நேரில் வந்து கொலவெறி ஆயிரும், பெரிய பிரச்சனை ஆயிரும்.
இதில் இதனுடைய பேக் ஃபயராக என்னன்னு தெரில. ஜி அம்பானி அதானி பேரை சொன்ன பிறகு அவங்க நடத்தக்கூடிய செய்தி சேனல்களும் கொஞ்சம் ஜியை வந்து ஒரு சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஜியினுடைய விஷயங்களை ஒளிபரப்பவே இல்லை. இன்னொரு சேனல் ஜி சொன்ன பொய்யெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. சில ஸ்டிங் ஆப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஒழிச்சு கட்டினால தொழிலதிபர்கள் சும்மா இருப்பானா? நீ வந்து என்னை வளர்த்து விடுற மாதிரி உன் தேவைக்கு என்னை வளர்த்து விட்டுட்டு என்னை வச்சுக்கிட்டு கடைசியில் இப்போ என்னையும் சிக்க வைக்கிற ஆட்சியில் இருக்கும்போதே உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, நீ ஆட்சியில் இருந்தால் தானே, நாங்கள் இப்போ எதிர்கட்சிக்காரனோட சேர்ந்துடுறோம் போ, நாங்கள் போய் அப்ரூவராக மாறிடுவோம். கேட்டால் நீ தான் எல்லாத்தையும் செய்ய சொன்ன, நாங்கள் செஞ்சேன்னு சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு தான் அதானி அம்பானி மாறிடுவாங்க. அம்பானியை பற்றி இவருக்கு தெரியாது, எப்படி அடிக்கிறாருன்னு பாருங்க.
ஏன்னா இண்டஸ்ட்ரியலிஸ்டெல்லாம் எந்த கட்சி வந்தாலும் அவங்களோட
ஆமாம், அவங்க எந்த கட்சி சாராக தான் இருப்பாங்க. இது வரைக்கும் அம்பானி வந்து எந்த விதமான கருத்தையும் சொன்னதில்லை, அதானியை பற்றியும் சொன்னதில்லை, தன் நிறுவனத்தை பற்றி சொன்னதில்லை, மோடியை பற்றி புகழ்ந்ததும் கிடையாது.
காங்கிரஸை எதிர்த்ததும் கிடையாது. எதுக்கு இந்த வைத்தறிச்சல் அப்படின்னா, காங்கிரஸுடைய பணமெல்லாம் முடக்கப்பட்டுருச்சு இல்லையா? முடக்கப்பட்டு டோட்டலாக அவங்க எந்த செலவுக்குமே காசு இல்லாமல் ஆக்கி விட்டாங்க, நிர்மூலமாக்கி விட்டாங்க. அப்போ வந்து இந்த தேர்தலில் அதானி அவர் அம்பானி அவர்களுக்கு பணம் கொடுத்துருக்குறார் வேறு வகையில், அதாவது தேர்தல் செலவிற்காக. ஸோ அதை ஸ்மெல் பண்ணிட்டு தான் எந்த வண்டியில் எங்கே வாங்கினா அவர்கள்லேருந்து ஏற்கனவே 10 மடங்கு பணம் வந்து மோடிக்கும், ஒரு மடங்கு தேர்தல் செலவுக்காக காங்கிரஸுக்கும் பிற கட்சிகளுக்கும் கொடுக்குறாங்க. அது மோடியால் ஜீரணிக்க முடியல, தாங்க முடியல. நான் உன்னை வளர்த்து விட்டேன், நான் கூட வச்சுட்டு நீ அவனுக்கு காசு கொடுக்குறியா, அவனை அழிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்றது தான் உள்குத்தே. உள்ளே நடந்தது இதுதான், புரியுதா அவனுக்கு? ஸோ அதனால தான் வைத்தறிச்சலில் பேசுகிறது, அவங்களே சிக்க வச்சுருக்காங்க. திருடன் எப்போவுமே சுடுகாட்டில் மாட்டிக்கிறாங்க. அதாவது நகைக்கடையில் போய் திருடணும்னு பிளான் போடுவாங்க. ஒரு வாரம் 10 நாளாக பிளான் போட்டு ஜெயிலே பிளான் போடுவாங்க. நம்ம 4 பேர் ஒன்றா சேர்ந்துருவோம், இவன் வேறு ஊராக இருப்பான், அவன் வேறு ஊராக இருப்பான், உள்ளே பழக்கமாயிரும். நான் சொல்லுவான், திருச்சியில் இந்த நகைக்கடையில் அடிச்சிருவான், எனக்கு தெரியாது, நான் கூட்டு போறியா, நீ ஓட்டக்குள்ளே மட்டும் உள்ளே போயா, உள்ளே வெட்டி மட்டும் எடுத்துட்டாங்கன்னா ஒருத்தன் வந்து வண்டியை மட்டும் கொண்டு வந்து நிறுத்திட்டு நாங்கள் தப்பிச்சு வர்றதுக்குன்னு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பிளானை போட்டு போலீஸ் கண்ணில் மண்ணை தூக்கி ஓனர் கண்ணில் மண்ணை தூக்கி கொள்ளையடிச்சிருவாங்க. அதை பிரிக்கிற போது சண்டை வந்து ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு கொண்டு விடுவான். சுடுகாட்டில் போய் தான் பிரிப்பாங்க, எங்கே தான் யாரும் வரமாட்டாங்க. அது பிரிக்கும் போது ஒரு தோடோ ஒரு மோதிரமோ அந்த பக்கம் போயிடும். இதை நீ மோதிரத்தை எடுத்துட்டேன்னா எனக்கு செயினை கொடு, எனக்கு இதை கொடுத்துல எனக்கு அதை கொடு, அதுதான் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது போதையில் அவங்களுக்குள்ளே சண்டை வந்து எதையா பாட்டில் எடுத்து மண்டையில் போட்டு ஒருத்தனை கொண்டு போடுவாங்க. உடனே போலீஸ் அங்கே வந்து கொலை கேஸில் உள்ளே போயிடுவாங்க. கொள்ளையை அடித்து ஒரு கஷ்டப்பட்டு கடைசியில் அது அனுபவிக்க முடியாமல் போயிடும். எப்படியும் கொள்ளையர்கள் பல பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கும்பலாக தற்போது ஒரு மாறி வருகிறார்கள். கொள்ளையடித்துட்டால் எல்லாம் முடிஞ்சு அதை பங்கு போடும்போது மாட்டிக்கொள்வார்கள், அதில் அவர்களே சிக்க வைத்துக்கொள்வார்கள். அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஜியினுடைய பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்னைக்கு பேசியிருக்காப்புல, ராமர் என்ற கோயிலை கட்டியதற்காக எங்களை தேச விரோதியாக பார்க்கிறது காங்கிரஸ். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதிகளுடைய அந்த சமாதிகளை எல்லாம் தூய்மைப்படுத்தி அதை வச்சு முஸ்லீம் ஓட்டை வாங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
அதான் வாய்க்கு வந்ததை பேச வேண்டியது தானே, வாய்க்கு வந்ததை இதை விடலாம் மோசமாக பேசியாச்சு. பாகிஸ்தான் தான் ராகுலை ஜெயிக்கணும்னு விரும்புதுன்னே சொல்லியாச்சு. பிற நாட்டை இழுத்து அது சம்பந்தமே இல்லாமல் மத ரீதியாக பேசக்கூடாது, கடவுள்களை வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடாது, கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு இப்போ எலெக்ஷன் கமிஷன் இதிலே இருக்குது. ஆனால் எலெக்ஷன் கமிஷனரே இவங்க ஒரு ஆளாக தூக்கி தானே போட்டிருக்காங்க. இவங்க இஷ்டத்துக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிக்கிட்டு இவங்க போடும்போது இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. இவருடைய உச்சகட்டத்துக்கு போய் அக்னி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்துக்கு போகும். 108, 109, 111, 12 வரைக்கும் போயிடும். 2 நாளில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சோடனே மழை அடித்து ஊற்ற ஆரம்பிக்கும். அந்த மழை வந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த மழை வரும், மக்கள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் இதை நம்ம பார்ப்போம்.
ஜூன் 4 ரிசல்ட் வர அண்ணாமலை பிறந்த நாள் அன்னைக்கு வருது.
ஆனால் அந்த பிறந்த நாளோட வந்து அவருக்கு நல்ல காலம் பிறக்கட்டும். ஒருவேளை அரசியலை விட்டு வெளிநாடு போகலாம், வேறு தொழிலுக்கு போகலாம், நல்ல காலமாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். அவர் நல்லா இருக்கக்கூடாதுலாம் நம்ம நினைக்கல. அவர் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அவர் வேணால் அவர் அரசியலில் இருக்கக்கூடாது, அதுவும் பாஜகவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
பாஜக அவருக்கு நல்லதுக்கு.
அவர் நல்லதுக்கு தான் நம்ம நினைக்கிறோமே தவிர அவர் ஒரு தனி கட்சியோ இல்லை தமிழ் இனம் சார்ந்த ஒரு கட்சியிலையோ இல்லை திராவிட கட்சிகள்லையோ எதாவது வந்தாருன்னா அவர் நல்லா இருக்குன்றது நம்மளுடைய கருத்து. நல்லா இருக்கட்டும் அவர்.
இந்த ஒரு மந்தையிலிருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள்ங்கிற மாதிரி தெலுங்கானாக்கு பிரச்சாரத்துக்கு போய் அண்ணாமலை தமிழிசை அங்கே பார்த்து அக்கா நீங்களா தம்பி நீங்களா அப்படின்னு இவர் அவருக்கு ஏதோ பரிசு கொடுக்க, அவர் இவங்களுக்கு ஏதோ பரிசு கொடுக்க அப்படின்னு இப்போ இவங்கெல்லாம் ஆல் இண்டியா லீடர்ஸாக டூர் போயிட்டு இருக்காங்க பிரச்சாரத்துக்கு.
இல்லை, இப்போ அண்ணாமலையை பார்த்தா யாருக்குமே அடையாளம் தெரியாது. தமிழிசை கவர்னராக இருந்து அங்கேருந்து துரத்தி அடிக்கப்பட்டவர். அதாவது மிரண்டு போய் அந்த பக்கமே போகல. கிட்டத்தட்ட 2 வருஷம் போவே இல்லை. இடையில இடையில போய் இந்த வீட்டில் நைட் ஒரு நைட்டாக போய் பார்த்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து அங்கேருந்து தப்பி ஓடி தலைமறைவாகி தான் வந்து இங்கே கவர்னராக இருந்தாப்புல.
அது ஒரே ஒருத்தருக்கு நடுவில் தெலுங்குல பதவி பிரமாணம் எடுத்து வைக்க மட்டும் போன
இங்கன்னா ஆமாம், அந்த இடையில கூப்பிட்டு அவங்களே பாவம் கவர்னர் இருக்கிறதுனால நம்ம கூப்பிட்டு தான். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு அமைச்சருக்கு கவர்னர் தான் பதவி பிரமாணம் பண்ணனால லெட்ரு போட்டு வர வச்சாங்க, மெயில் போட்டு வர வச்சு அங்கே போய் அக்கா வந்து தெலுங்குலேயே அவங்களுக்கு அவன் குழம்பி போய் அவன் தெரிஞ்ச தெலுங்கு மறந்து
அவனுக்கு தாய்மொழி தெலுங்கு அவன் சொல்ல மாட்டான.
தெலுங்கு அவன்கிட்ட போய் நம்ம தெலுங்கு ஒன்றும் இல்லாமல் 4 லைனை படிச்சுட்டு போய் தெலுங்குல பண்ணுறாங்களா அவங்க.
நேனு நின்
நேனும் நீனும் அன்னு ஏதோ ஒன்று சொல்லிச்சு.
அன்னி வேணும்
சொல்லி அங்கே கவர்னர் மென்டலாக இருக்க, கவர்னர் ஆஃபீஸில் இருக்கீங்க மென்டலாக இருப்பேன், இந்த அம்மாவுக்கு இது தேவையாது அப்படின்னு ஏற்கனவே துரத்தி விட்டாங்க.
ராஷ்டிரம் வந்து
வந்தம்மா இங்கிலீஷில் படித்தோம்மா தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசிட்டு போக வேண்டியதானே. அந்த மினிஸ்டரே குழம்பிட்டான். தாய்மொழி தெலுங்கா இருக்கவன் ஏம்மா ஆரம்பிச்சு விட்டேன்னா நான் தான் படிச்சிருவேன், ஏம்மா நீ வேற அப்படின்னு நினச்சிருப்பாப்புல. அங்கே சொல்ல முடியாது. வெளியே மீன் கடை அந்த மாதிரி மார்க்கெட்டாக இருந்தால் சொல்லிடுவேன், ஏம்மா போமா முதல்ல நீ வேற ஏம்மா ஊடால வந்துக்கிட்டு அப்படின்ட்டு இருப்பாங்க. கவர்னர் ஆகி போனதுனாலேயும் கவர்னர் மாளிகைன்றனால சொல்லாமல் அவரும் பதவி பிரமாணம் அதோடு ஏற்றுட்டார். அதோடு தப்பி ஓடி தலைமறைவாகி பாண்டிச்சேரி வந்தது தான். அங்கேருந்து தலைமறைவாகி தமிழ்நாட்டில் வந்து தென் சென்னையோட வண்டி ஸ்டாப் ஆகலாம். சில வண்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா கடைசி ஸ்டேஷன் வந்து ராயப்பேட்டையாக இருக்கும், விட்டுருப்பாங்க. இந்த பாம்பேலலாம் அப்படி தான். சில அந்த வட இந்தியாவில் போகிற ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சுவேலின்னு ஒரு வண்டி போகும். கொச்சுவேலின்ற ஊர் எங்கே இருக்குன்னு எவனுக்குமே தெரியாது. அது மெயின் சிட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் இருக்கும். ஏன்னா இங்கே இன்ஜின் வண்டி நிறுத்த முடியாது, பெரிய ஸ்டேஷன், இடம் பத்தாது அப்படின்றனால அங்கே தள்ளி விடுவாங்க. ஆனால் மெயின் ஸ்டேஷனில் இப்போ வந்து நிஜாமுதீன், ஹஸ்ரத் நிஜாமுதீன், அதுதான் டெல்லி, நியூ டெல்லி. இந்த ட்ரெயின் என்ன பண்ணுன்னா நிஜாமுதீனில் போய் நின்றும்.
அங்கேருந்து இறங்கி இவங்க போகணும். இல்லைன்னா அந்த ஸ்டேஷன் வரைக்கும் போகுது அப்படின்னா நீங்கள் நியூ டெல்லியில் இறங்கிடுவீங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஷன் பேர் போட்டிருப்பாங்க. வெறும் வண்டியாக போகும். கடைசி டெஸ்டினேஷனாக தான் 5 கிலோமீட்டரு, ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ கூட்டத்தை ஏற்றிட்டு வந்த இந்த வண்டி அங்கேருந்து ஆந்திரா போய் இங்கே போய் இப்போ பாண்டிச்சேரி வந்து கடைசியில் வெறும் வண்டியாக வந்து தென் சென்னையோட வண்டியை லேபேயில் போட்டுருவாங்க. அதே மாதிரி அண்ணாமலைக்கு இங்கே வேலை இல்லை. இங்கே தேர்தல் முடிஞ்சு அவர் பிரச்சாரம் பண்ணார், தோற்றுருவோம், மரண தோல்வி அது. இதோட நம்ம அரசியல் வாழ்க்கையே முடிய போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சரி இன்னும் ஒரு 20 நாள் அனுபவிப்போம் அப்படின்றதுக்காக அங்கே கட்சியிலேருந்து சொல்லியிருப்பாங்க, ஆந்திரா அவங்க டிக்கெட் போட்டாச்சுன்னு இருப்பாங்க. அங்கே போய் சுற்றிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்தா டெல்லி தலைமை வந்து இந்த அக்காவுக்கும் டிக்கெட்டை போட்டு இது வேறு ஃப்ளைட்டில் இறங்கி ஓங்கோல் வழியாக போயிருக்கு. அவர் வந்து இந்த பக்கம் வந்து செகந்திராபாத் வழியாக வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் மந்தையிலேருந்து பிரிந்த ரெண்டு ஆடுகளை எங்கே மீட் பண்ணியிருக்குன்னா ஹைதராபாத்தில் மீட் பண்ணி, அக்கா நீங்களா, தம்பி நீங்களா, அதனால் ரெண்டு பேரும் சொல்லிக்க முடியாதுல்ல. அப்போ அண்ணாமலை நினச்சிருப்பாப்புல, நீங்களாச்சும் கவர்னராக இருந்து அனுபவிச்சிட்டீங்க இந்த கட்சியில், இது நினச்சிருக்கோம் வந்து 2 வருஷத்தில் நீங்கள் மாநில தலைவராகி கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டீங்க தம்பி அப்படின்னு நினைக்கிறோம். அவரும் என்ன பாரு, இருந்தாலும் ஒரு 5 வருஷம் கவர்னராக இருந்து பதவி அனுபவிச்சிட்டீங்க, எல்லா போலீஸு அந்தஸ்து அது இது பங்களா காரு 2 ஸ்டேட் கவர்னர் அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னு அவர் நினச்சிருப்பார்.
2 ஸ்டேட்டுக்கு வேறு.
உடனே அக்கா வாங்க தம்பி வாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு ஏதோ ஒன்று பரிமாறிட்டு இதோட ரிசல்ட்டெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். ரெண்டு பேர் எப்படி நான் அடி போய் அடி பிஜேபி தோற்றதுக்கப்புறம் இந்த கட்சி என்ன ஆகுது அப்படின்றத நம்ம தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்க்குறோம்.
கண்டிப்பாக சார், பலவிதமான விஷயங்கள் இந்த தேர்தல் முடிவில் தெரிய இருக்கிறது. இதுவரைக்கும் இணைந்திருந்தவர்கள் என்ன ஆக போகிறாங்க? ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாமும் பகையாளி ஆயிட்டாங்களா? அதானிங்கிற பேரை ஜி உச்சரித்து இன்னைக்கு உலகமே பார்க்கக்கூடிய சூழல் வந்திருக்குங்கிறது
இப்போ அமெரிக்காக்காரன் என்ன நினைப்பான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் விட்டு வச்சேன், போட்டு விட்டு வச்சேன், இப்போ கடைசி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு இன்னி போட்டு தெளிவாங்க.
ஹிண்டன்பர்கெல்லாம் போட்டு இது பண்ணோம். ஒன்றா இருந்தாலும் இல்லைனாலும் ட்ரம்ப் வந்தாருன்னா அவர் வேற மாதிரி
அவர் வேறு மாதிரி நிச்சயமாக காலி பண்ணி விட்டுருவாப்புல. இருக்க ஊர்லேயே இருக்க முடியாது. அதானே இந்த பேர் சொன்னாலே அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரான்ற ரேஞ்சு கொண்டு வந்துருவாப்புல ட்ரம்ப்பு. மோடியெலாம் அமெரிக்கா பக்கம் போகவே முடியாது. அதுக்கப்புறம் வேறு ரூபத்துக்கு போயிடும்.
ட்ரம்ப் இப்போ பைடன் எல்லாம் எதிர்நிலையில வச்சு பார்க்குறாருன்னே தெரில.
இல்லை, ட்ரம்ப் வந்து இப்போ 10 தடவை ஃபைன் போட்டாங்க, $1000 $1000 $10,000ன்னு போட்டு இப்போ கடைசி சொல்லிட்டாங்க, திருப்பி திருப்பி நீ இதை போய் வெளில பேசியிருந்தேன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவோன்ற அளவுக்கு கொலவெறி பிடிச்சிருக்காப்புல ட்ரம்ப்பு.
அவர் அவராக போயிடுவாப்புல.
கோர்ட்டையே சவால் விடுறாப்புல, போடு ஃபைன் தானே போட்டுக்க, $10,000 போடுவியா போடு கட்டுறேன். திருப்பி ட்ரம்பை இவனை பிடிச்ச அசிங்க அசிங்கமாக பேசி, வக்கீல் அசிங்க அசிங்கமாக பேசி, வழக்கு போட்டவனை அசிங்க அசிங்கமாக பேசி, அவங்க கோர்ட்டில் முறையிட்டு முந்தா நாள் 10வது முறையாக ஃபைன்.
எவ்வளோனா $10,000. அப்போ எவ்வளோ ஆச்சு? 8 லட்ச ரூபா ஃபைன் கட்டிக்கிட்டே இருக்காங்க. 10 8 80 லட்ச ரூபா ஃபைன் கட்டி திருப்பி அந்த வக்கீலை போட்டு அசிங்க அசிங்கமாக வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பைடன் சிக்குனா என்ன ஆகும்? இல்லை நம்ம ஜி சிக்குனா என்ன ஆகும்? பைடன்றதான் கண்ணுங்காதுன்னு தெரியாமல் வயசான ஒரு ஆள் புல்லு தடுக்குனா விழுந்துருவான்ற மாதிரி ஏதோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த ஆள்கிட்ட வந்து பெருமை பேசிக்கிட்டு ரெண்டை ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்க. அன்றைக்கி என்னையை கூப்பிட்டு போய் இந்த இதுதான் காந்தி, இதுதான் ராட்டன் கொண்டு போய் காமிச்ச. இன்னைக்கு நான் பதவி இல்லைன்றவொடனே என்னை கழட்டி விட்டுட்டு ஆமாம் வந்தியா பார்த்தியா என்னைய அப்படின்னு சொல்லி ஜெயிச்சிட்டாப்புலன்னு வச்சுருவாப்புல.
ஒரு ஃபோன் பண்ணியா நீ? அதுல யாரோ எழுதுனாங்கல்ல, மோடி சாப்பிடும் உணவை பார்த்து பார்த்து பைடனின் மனைவி மேற்பார்வையில் சமைச்சாங்க.
இப்போ பரிமாறினார் பேர் பாருங்கன்னா அந்த அம்மாவுக்கு சாம்பார்னா என்ன ரசம்னா என்னன்னு தெரியும். முதல்ல இவருக்கே தெரியும் சப்பாத்தி சப்ஜினா என்னன்னே தெரியாது. பானிபூரியெல்லாம் அது பார்த்துருக்காது. அது பார்த்து பார்த்து சமைச்சு மேற்பார்வையிட்டுச்சான்.
மேற்பார்வை.
அது வயசான கிழவி கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. ஏன்னா வயசாகி போச்சு. என்னதான் அமெரிக்க அதிபர் மனைவியாக இருந்தாலும் 80 வயசு ஆக போகுதுங்க. அந்த அம்மா பாவம் உள்ளே படுத்திருந்ததை கூப்பிட்டு வந்து அது சும்மா எட்டி பார்த்துருக்கு, யாரோ வந்திருக்காங்களே வினோதமாக இருக்காங்களே யாரா அவங்கன்னு உடனே பார்த்து பார்த்து பரிமாறினார்னா அதுக்கு தெரியாதா பொண்டாட்டியை துரத்தி விட்டவன். ஒருத்தர் வரான்னு வைங்களேன், நம்ம மோடிஜியை சொல்லலை, இப்போ ஒருத்தர் இருக்கான் பொண்டாட்டியை துரத்தி விட்டுட்டு 25 வருஷம் கழிச்சு ஒரு ஊருக்கு போகிறான்னா பெண்கள் மதிக்கவே மாட்டாங்க. அவன் புருஷனை கூப்பிட்டு விருந்தாளி வந்திருக்கா சோறு பண்ணா அந்த ஆளையா எடுத்து பொடியா போட்டு சாப்பிடியான்ற மதிக்க மாட்டாங்க. ஸோ அந்த அம்மா வந்து பார்த்து பார்த்து பரிமாறுச்சு அப்படின்னா 2 சப்பாத்தியை வைக்கிறதுக்கு என்ன பார்த்து பார்த்து என்ன பரிமாறுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்தாங்க. இதெல்லாம் முடியுது. இந்த காட்சிகள் எல்லாமே இந்த ஜூன் மாதத்தோட விதி மாறுது இந்தியாவுக்கு.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ ஜி வந்து அவர் தன்னை இந்துவா காட்டினா கெஜ்ரிவால் அதை விட டபுள் இந்துவா காட்டுவாப்ல. இப்போ அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு, ஜி காங்கிரஸ் வந்து இந்து மதத்தை இந்தியாவை விட்டு விரட்டுவதற்கு சதி திட்டம் திட்டு.
எப்படி இந்து மதம்னா இது என்ன, இப்போ நாயா பேயா அதை அடித்து துரத்துறதுக்கு?
கெஜ்ரிவால் உன்னை விட நீட்டா பட்டை போட்டுக்கிட்டு வந்து சமஸ்கிருத ஸ்லோகமே சொல்லுவாப்புல.
பட் ஆமாம் அவன் சொல்லுவாப்புல.
இப்போ அது எப்படி காம்படிஷனாக போக போகுது டஃப்பா?
இப்போ பயங்கர டஃப்பாக இருக்குது. மோடிஜியை விட ஆக்டிங் வந்து பிச்சு வருவாப்புல கெஜ்ரிவால்.
ரூபா நோட்ல லட்சுமி படத்தை போடலான்னு சொன்னவர் அந்த ஐடியா
கெஜ்ரிவாலோட இது வேற மாதிரி இருக்கும். போடுறதே அவர் தான் போடுங்க, இல்லை தூண்டி விடுறது, தூண்டி விட்டு செருப்படி வாங்கட்டும் அப்படின்ட்டு பாருங்க நல்லா பணம் வரும்.
நீங்க போட்டு தான் பாருங்க ப்ரோ சொன்னதுதான்.
அது நக்கலுக்கு சொன்னது தான், இவங்க என்னமோ உண்மை நினச்சிட்டாங்க.
இருந்தாலும்
ஆனால் அந்த மாதிரி இருக்கிற ஆள் தான் அவர். அவர் மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணுவாப்புல. மாய வித்தைகள் மந்திரம்லாம் தெரியுமான்னு தெரியல. ஆனால் மெடிடேஷன்னு இதெல்லாம் விபஸ்னாலாம் போகக்கூடிய ஆள் தான். விபஸ்னால தீவிர இதுதான். இருந்தாலும் இப்போ வெளியில் வந்தாப்புலன்னா பெரிய உற்சாகத்தோடு வருவார். வந்து 20 நாள் அவங்க ஒய்ஃப் கையிலால் பருப்பு தாள் ரொட்டி இட்டியெல்லாம் 2 நாளைக்கு நல்லா சமைச்சு போட்டு சாப்பிட்டு இறங்குனாப்புலன்னு வைங்க, அடி சாவடி இருக்குது மோடிஜி. ஏன்னா அவரும் இப்போ மெடிடேஷன் அது இது இந்த யோகா யோகாலாம் அந்த உருளையில் பொறுத்து உருள்றது இது பண்ணுறது. அந்த மயில் தாங்க பாவம்.
ம்.
அந்த மயில் குரங்கெல்லாம் வளர்க்குறாங்க பிரதமர் வீட்டில்.
வளர்க்குறேன்.
இப்போ இவர் பதவி போயிடுச்சுன்னா அதெல்லாம் எங்கே போகும்? அங்கேயே இருக்குமா, இல்லை இவர் கூட கொண்டு போயிடுவாரா என்னன்னு தெரில. நான் அமித்ஷாட்டை விட்டால் ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. டென்ஷனில் வந்தோன்னா கழுத்தை திரி சூப் வச்சுருவாங்க.
சூப்பர்.
நான் ஒரு டென்ஷன் பார்ட்டி. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு டஃப் ஃபைட் இருக்குது. அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தால் முடிஞ்சு சீன்.
இல்லை, மயிலெல்லாம் வளர்க்கக்கூடாது, சில மிருகங்கள்லாம் வளர்க்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல.
வளர்க்கக்கூடாது, ஆனால் அவங்க வளர்ப்பாங்க. பிரதமராக இருக்கிறவர்கள் அவர் வீட்டில் அது வந்துச்சுன்றுவாங்க. இவங்க வளர்க்கலை, அது ஏற்கனவே ரொம்ப வருஷமாக இருக்குன்றுவாங்க.
பிரதமர் வீட்டில் வளர்க்கலாம்,
நம்ம வளர்த்தாதான் இவங்க கூப்பிட்டு வந்து வளர்க்குறாங்க, காசு கொடுத்துருவாங்க.
அது இருக்கிற இடத்துல.
அவங்க என்ன அதை இற போட்டாரு அது வந்துச்சு, இதை பிடிச்சி ஆமாம் பிடிக்கிறாங்க.
எல்லாம் கிளி ஜோசியம் பார்த்த வரையும் பிடிக்கிறாங்க, மயிலை பிடிக்கிறதுன்னு.
மயில் இல்லை, பிரதமரை விட்டு அன்பால் நேசிச்சு அந்த மயில் வந்துச்சுன்னுவாங்க.
ஓஹோ,
அவர் கையில் வந்து சில இதை வச்சுருந்தார், தீனியை வச்சிருந்தனால அந்த மயில் வந்து நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்னு பார்த்து இவரை விரும்பி அங்கேருந்து பறந்து வந்து அந்த இதை தின்னுட்டு போச்சுன்றாங்க. நம்ம பிடிச்சோம்னா நம்ம விரட்டி போய் அந்த மயிலை வந்து காட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்து கொல்ல பார்த்தேன்றாங்க.
ஈடி வரும்.
ஈடி வரைக்கும் வருவாங்க. எப்படி அந்த மயில் உன் வீட்டுக்கு வந்துச்சு?
எருமை சத்தத்துக்குள்ள விட்டாங்கல்ல, மயில் சத்தத்துக்கு விட்டாங்கன்னா
ஆமாம், ஈடி. ஆமாம் ஆமாம், கூப்பிட்டு வந்தாங்கன்னா இடி வரும், சிபிஐ வரும், கிளி வச்சிருந்தவனுக்குலாம் சிபிஐ வரும். எல்லாம் வந்து வளைச்சி பிடிப்பாங்க. இந்த குவார்டர் பாட்டில் வீசினவனுக்கெல்லாம் இவங்க வரலையா, தேசிய ஆலோசகர் பாதுகாப்பு ஆலோசகர் வரலையா, ஏன்னா அந்த மாதிரியான இதெல்லாம் வரும்.
என்ன
இருந்தாலும் ஜியோட கதை முடிஞ்சு
ஏன்னா ரோபோசங்கர் வீட்டில் கிளி இருந்ததுக்கு அபராதம் போட்டு பல லட்சம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
இப்போ வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் ரோடு பூரா கிளி வித்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா நீங்கள்? இந்த இங்கே கூட வளசர பக்கத்தில் கூட ஒரு கடை லைவ்.
லவ் பேர்ட்ஸ்னுட்டு பெட்டு கடை
அப்போ அது வந்து இது கிடையாதா? அது பறவை கிடையாது, பாவம் கிடையாது. அது ஆமாம், விற்க விட்டு அவனை வளர்க்க விட்டு அந்த கிளியும் பாவம் ஆளை பிரிஞ்சு செத்து போயிடும்.
கடையிலே போய் பிடிக்கிறத விட்டுவிட்டு
இவனும் ரோபோ சங்கரையும் காலி பண்ணி விட்டு
நம்ம ஆட்கள் பிளாஸ்டிக்கை உற்பத்தி பண்ணுறதுக்கு தடை போடாமல் கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு தடை போடுவாங்க இல்லை, அந்த மாதிரி உற்பத்தியில் கை வைக்காம.
ஒன்று தடை பண்ணுவாங்க. அதான் அந்த மாதிரியான கோமாளிகள் தான் இவங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் ஜி வந்து எப்படியும் வந்து அந்த மயில் தான் பாவம், அது என்ன பண்ணுறதுன்னு தெரில.
பார்ப்போம் சார். ஜி ராமாயணம் சொன்னால் மகாபாரதத்தோட கெஜ்ரிவால் ரெடியாக இருக்க போகிறாரு.
ஆமாம்,
இது ஒரு பெரிய தக் ஆஃப் வாராக தான் இருக்க போகுது. பிரதமர் என்ன எதை நினச்சி அவசர அவசரமாக கைது பண்ணாங்களோ எல்லாம் இன்னைக்கு எம்சாண்ட வாரி நீதிமன்றம் எம்சாண்ட வாரி போட்டிருக்கு.
நாசமாக போச்சு, டோட்டலாக போச்சு.
அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஜி கடைசி கட்ட பிரச்சாரத்துக்கெல்லாம் என்ன சொல்லுவார்னு கற்பனையே பண்ண முடியாது.
நீதிமன்றம் அருமையான ரெண்டு வேலையை செஞ்சிருக்கு.
ம்
இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை விட்டது ஒன்று, போன வாரத்தில் ஒரு பெரிய வேலையை செஞ்சு விட்டுச்சு. ஸோ வந்து நீதிமன்றம் சிறப்பான ஒரு வேலையை செய்திருக்கிறது. ஏன்னா தலைமை நீதிபதியவே இவங்க தூக்குனாங்கள சட்டத்தை காட்டி, அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து கமிஷனரை நியமிப்பதில் 3 பேர் இருக்கக்கூடிய கமிட்டியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீ தூக்கிட்டேன்னா விட்டுருவாங்களா? நெருக்கத்தில் வச்சு செஞ்சுட்டாங்க. அதாவது எப்படின்னா, கல்யாணம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே பொண்ணு ஓடி போச்சுன்னா கூட கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்க, பத்திரிக்கை கொடுக்குறதெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க. சரி ரைட்டு ஓடி போச்சு அப்படின்னு.
எடுத்துருப்பாங்க. அடிச்ச பத்திரிக்கை வீணா போச்சுன்னா போயிட்டு போகுது.
மொதல் நாள் நைட்டு தூக்குனாங்கன்னா என்ன ஆகும்? எவ்வளோ லட்சம் வேஸ்ட்டாக போயிடும். கல்யாண மண்டபத்துக்கு கொடுத்த காசு, சமையல்காரன் எல்லாம் காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுருப்பான், ரேடியோ செட்டுக்காரன் வந்திருப்பான், அங்கே போடுற கால் வந்துருப்பான், துணியெல்லாம் எடுத்துருப்பான், பட்டு சேலை நகை எல்லாம் எல்லாம் வாங்கி கடைசி நேரத்தில் ஏமாற்றிட்டு ஓடி போயிடுச்சுன்னா ஏறி போச்சு. பொண்ணோ மாப்பிள்ளையோ ஓடி போச்சுன்னா அந்த கல்யாணம் என்ன ஆகும்? ரெண்டு தரவுலையும் நாசமாக போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ இன்றைக்கி உச்சநீதிமன்றம் முன்னாடியே விட்டுருந்தா கூட பரவாயில்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை, இல்லை முன்னாடியே இவங்க பிடிச்சி போட்டிருந்தாங்கன்னா கூட நேரம் வெளில வந்திருப்பாப்புல. கல்யாணத்துக்கு முதல் நாள் தூக்கிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. எப்படியும் ஜி வந்து நாசம்தான்.
பாப்போம் சார், இது இந்தியாவுக்கு என்னவா முடியுதுங்கிறது தான் முக்கியம். நம்ம அடுத்த நிலையில பேசலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.